வணக்கம். தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோஸாக பதிவு பண்ணிகிட்ருக்கோம். கடைசியாக ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தோம், அதோட தொடர்ச்சி தான் இந்த வீடியோவும். அதில் வந்துட்டு தங்கத்தோட விலை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிற மாதிரி நிறைய நிபுணர்கள் சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி வந்துட்டு ஒரு ஹாப்பி நியூஸ் என்னென்னா தங்கத்தோட ரேட் குறைஞ்சிருக்கு. ஆனால் தங்கத்தோட ரேட் வந்துட்டு குறைய வாய்ப்புங்கிறது கிடையாது. இந்த வருட முடிவுலேயே டிசம்பருக்குள்ளேயே பன்னெண்டு ஐநூறு வரையும் பெர் கிராம் வரத்துக்கான வா சான்சஸ் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய நிபுணர்கள் சொல்கிறாங்க. என்னென்ட்டு வெயிட் பண்ணி பார்ப்போம். சாமானிய மக்கள் நம்மளை மாதிரி உள்ளவங்களுக்கு தான் ரொம்பவுமே இது சிரமமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக அதை நம்ம பார்க்கும்போது அதை நம்ம வாங்கி தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் இருக்கும்போது ரேட் இப்படி ஹையாக போயிட்டே இருந்ததுன்னா என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிறதே புரியல. இந்த சைனா, ரஷ்யா, அமெரிக்கா இவங்களுக்குள்ளே ஏதோ சம்திங் போர் நடக்குது. அங்கே உள்ள டாலர்ஸ் மதிப்பு வந்துட்டு லோ ஆகணும் ஹை ஆகணும் சம்திங் ஏதோ சொல்கிறாங்க. அதை வச்சு தான் நமக்கு வந்துட்டு கோல்டோட ரேட் என்னங்கிறத நிர்ணயம் பண்ண முடியும் அப்படிங்கிறாங்க. ஆனால் ஆனால் அப்படியே குறைஞ்சாலும் பத்தாயிரரூபாய்க்கு கீழெல்லாம் கிராம் போக சுத்தமாக சான்சஸே இல்லைங்கிறாங்க. என்னன்ட்டு பார்ப்போம். ஆனால் சேவிங்ஸுங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். அது நல்லபடியாக ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரே விஷயம் தான் அது கோல்டாக தான் இருக்கும். எஃப்டி, ஆர்டி எல்லாமே கண்டிப்பாக எல்லாத்துலேயும் முதலீடு செஞ்சு வைங்க. கோல்டில் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக செஞ்சு வைங்க. அது நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸை நமக்கு கொடுக்கும். இதில் வந்துட்டு ஒரு கமெண்ட்டில் பார்த்துருந்தேன், வீட்டுக்கு தெரியாமல் நகையை அடகு வச்சு வாங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு. என்னோடய பர்சனல் ஒப்பீனியன் என்னென்னா, அது மாதிரிலாம் தயவு செஞ்சு செய்ய வேணாம். வீட்டுக்கு நம்ம எது செஞ்சாலும் தெரியப்படுத்தணும். இப்போ வீட்டுக்காருக்கு தெரியாமல் ஒரு நகையை போய் நம்ம அடகு வச்சுட்டு நம்ம ஒரு நகையை வாங்குகிறோம் அப்படின்னா நம்ம செய்கிறது நல்லது தான், நல்ல விஷயத்துக்காக போய் சொல்லலாம், அதெல்லாம் ஓகே தான். ஆனால் இந்த விஷயத்தில், பண விஷயத்தில் நம்ம அது மாதிரி செய்யக்கூடாது. இக்கட்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வருது, அந்த நகையை நீங்கள் மீட்கணும் அப்படிங்கும்போது யார்கிட்ட போய் ஹெல்ப் கேட்பீங்க? அப்போ வீட்டில் சொல்லும்போது கண்டிப்பாக வீட்டில் தேவையில்லாத அது ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணுறதுக்கான ஒரு சூழ்நிலையை நம்மளே உருவாக்கக்கூடாது. அதனால் வீட்டில் வீட்டில் உள்ளவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு, இது இப்படிலாம் இருக்குது விஷயம், இதை நம்ம செய்யலாம், இது நமக்கு கண்டிப்பாக லாபத்தை தான் கொடுக்கும், ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற விஷயத்த அவங்களுக்கும். ஏன்னா வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு அவங்க வந்து வெவ்வேறு மைண்ட் செட்டில் இருப்பாங்க. அவங்க வெளில போயிட்டு வராங்க, வேலைக்கு போயிட்டு வராங்க, அங்கே உள்ள டென்ஷனு, அவங்களோட மைண்ட் செட்டிங்லாம் வேறு மாதிரி இருக்கும். நம்ம தான் கொஞ்சம் பாப்பாங்க வச்சுருந்தோம், இல்லை ஃப்யூச்சருக்காக இதெல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் ரொம்பவே யோசிச்சிட்ருப்போம். அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க கோவமாக இருக்கும்போது சொல்லாமல் கொஞ்சம் செட்டில்டாக இருக்கும்போது அவங்கள்ட்ட இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி புரிய வச்சு அவங்களுக்கும் தெரிஞ்சு தான் ஒரு விஷயத்த நம்ம செய்யணும். அவங்களுக்கு தெரியாமல் எந்த விஷயத்தையும் செய்யக்கூடாது. அது கண்டிப்பாக நமக்கு ராங்காக தான் முடியும். அதனால் விஷயத்த சொல்லி புரிய வைங்க. அந்த டைமில் முடியாது அப்படின்னு சொன்னாலும் அதுக்கப்புறம் ஒத்துப்பாங்க. அதுக்குள்ளே பவுன் விலை ஏறிடுமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க வேணாம். கண்டிப்பாக விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அவங்களும் புரிஞ்சுப்பாங்க. சரியா? எல்லாருமே தன்னோட குடும்பத்துக்காக தான் கஷ்டப்படுறாங்க.
அப்படிங்கும்போது புரிஞ்சிக்காமல் எப்படி இருப்பாங்க சொல்லுங்கள். அதனால் கட்டாயம் வீட்டில் தெரியப்படுத்திட்டு அந்த விஷயத்தை செய்யுங்க. அதே மாதிரி நகையை எந்த பேங்க்கில் அப்படி அடகு வச்சு வாங்கணும் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதை எந்த பேங்க்கில் வைக்கலாம், எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணுறாங்க, பவுனுக்கு எவ்வளோ தராங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வைங்க. ஏன்னா இப்போ ஐஓபின்னா ஒரு அமௌண்ட்டு, இந்தியன் பேங்க்னா ஒரு அமௌண்ட்டு, ஸ்டேட் பேங்க்னா ஒரு அமௌண்ட்டு, ப்ளஸ் அமௌண்ட்டு கூடுதலாக கொடுக்குற இடத்த வட்டிகளும் அதுக்கேற்ற மாதிரி மாறுபடும். அமௌண்ட் குறைவாக இருக்கிற இடத்த வட்டிகள் அதுக்கேற்ற மாதிரியும் இருக்கும். அதை என்னன்ட்டு பார்த்துக்கோங்க. உங்களோட சோர்ஸ் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி அடமானம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் அந்த நகையை திருப்புறத்துக்கு உண்டான ஒரு செட்டில்மெண்ட்டாக உங்களால் இதை பண்ண முடியும் அப்படின்னா மட்டும் அதில் இறங்குங்க. நீங்கள் நம்ம எடுக்க போகிறது நகைக்கு தான். அந்த நகையை எடுக்கிறோங்கிறதுக்காக இருக்கிற நகையை வச்சுட்டு அது வந்து அதுக்கு மீட்டு எடுக்க முடியாத சூழ்நிலைக்கு நம்ம தள்ளப்பட்டுறக்கூடாது. உங்களோட சோர்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். உங்களால் இதை செய்ய முடியும், நான் இந்த நகையை வச்சுட்டு நான் அந்த நகையை வாங்கினாலும் இந்த நகையை கொஞ்சம் கொஞ்சம் மாதம் மாதம் நான் கட்டி மீட்டுடுவேன் அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது அப்படின்னா மட்டும் அதை செய்யுங்க. இல்லை இப்போதைக்கு தங்கம் ரேட் ஏறுது அப்படிங்கிறதுக்காக இதை கொண்டு வச்சுட்டு அந்த நகையை வாங்கிட்டு திரும்ப அதை வச்சுட்டு இதை மீட்டோம் அப்படி இப்படின்னு ஏதோ சம்திங் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வருமானங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். பணம் இருந்தால் தான்
பணம் இருந்தால் தான் இது எல்லாத்தையுமே பண்ண முடியும். ஸோ இப்போ நம்ம வச்ச நகையை மீட்கிறதுக்கு உண்டான சோர்ஸ் நம்மக்கிட்ட இருக்கணும். அதுக்குண்டான முயற்சியில் இறங்கணும். நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்குள்ளே இருந்ததுன்னா கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் இறங்கி செய்யலாம். இல்லை கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா அதுக்கு என்ன ச பண்ண முடியுமோ அதை மட்டும் செஞ்சுக்கோங்க. ரொம்பவும் அகலக்கால் வைக்க வேணாம். அதே டைம் அதுக்காக நான் பயமுறுத்துகிறேன் அப்படின்னு நினைக்க வேணாம். நம்மளோட சூழ்நிலை என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இறங்குறது.
அதே மாதிரி உங்கள் கையில் நீங்கள் நகை வச்சுருக்கீங்க அப்படின்னா எமர்ஜென்சிக்கு மட்டும் தேவையானதை உங்கள் கையில் வச்சுருங்க. எல்லாருமே இப்போ உள்ள காலகட்டத்துக்கு விற்கிற விலைக்கு தேவையான நீடான நகையை வாங்குறது இருக்குது, இதில் எங்கே எக்ஸஸாக வச்சுருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கலாம். இருந்தாலும் அந்த கூடுதலான நகை வச்சுருக்கும் போது நம்ம வீட்டில் வச்சுருக்கிறது சேஃப்டி கிடையாது. பேங்க் லாக்கரில் வச்சுக்கோங்க, அதான் உங்களுக்கு சேஃபானது. அதே போல் நகை சேர்க்கறது மட்டும் நம்மளோட டார்கெட் அப்படிங்கிறது கிடையாது. அதை தாண்டி நம்மளோட குழந்தைங்கள பார்க்கணும், நம்மளோட மற்ற செலவுகளை பார்க்கணும், இதிலலாம் கவனம் செலுத்துங்க. எல்லாருமே அதை பார்த்துட்டு தான் மாதம் ஒரு நூறு மில்லி எடுக்க முடியாமல் இருக்கிறவங்களாம் எத்தனையோ பேர் இருக்காங்க. நம்மளை விட கீழே இருக்கிறவங்கள எப்போவுமே பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். நமக்கு மேலே இருக்கிறவங்கள பார்த்து அவங்க இது வச்சுருக்காங்க அது வச்சுக்கிறாங்க, நம்மக்கிட்ட இதெல்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு என்றைக்குமே நம்ம கவலைப்படவே கூடாது. முடிஞ்ச வரையும் நம்மளால் முடிஞ்ச உதவியை மற்றவங்களுக்கு செய்யணும். முடியாதவங்களுக்கு நம்மக்கிட்ட இருக்கிற பொருளை கொடுத்து உதவணும். உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்தது போக சேவிங்ஸ் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தேவைகள் அப்படிங்கிறதுலேயே சேவிங்ஸும் கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்கணும். அதுக்காக உங்கள் சக்தியை மீறின ஒரு விஷயத்து மேலே கவனம் செலுத்தி உங்களோட நிம்மதியை இழந்துக்க வேணாம். நம்மளோட பசங்களுக்கு படிப்பை ஸ்ட்ராங்காக கொடுத்துருங்க. அதே டைம் கொஞ்சம் சேவிங்ஸும் சேர்த்து வச்சுருங்க. அந்த சேவிங்ஸ் அப்படிங்கும்போது அது கோல்டில் பண்ணால் நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறாங்க. அதனால் கோல்டில் உங்களால் எவ்வளோ கிடைக்குதோ அதை நீங்கள் சேர்த்து வைங்க. அதுக்காக நம்ம
டார்கெட் மாதிரிலாம் ஃபிக்ஸ் பண்ணி இத்தனை பவுன் எடுக்கணும் அத்தனை பவுன் எடுக்கணும் அப்படிலாம் வேணாம். நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு போவோம் நம்ம பிள்ளைங்களுக்கு. அதுக்காக ரொம்பவும் போட்டு நம்ம வாழ்க்கையும் நம்ம வந்துட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணிக்கக்கூடாது. வாழ்க்கை வாழ்வதற்கே. அதனால் சந்தோஷமாக இருக்கு இருக்கிற இந்த நொடி தான் நமக்கு நிச்சயமான ஒரு விஷயம். நாளைக்கு அடுத்த நாள் அதெல்லாம் வந்துட்டு நம்ம கையில் கிடையாது. முடிஞ்சு போன நாளும் நம்ம கையில் கிடையாது. நம்ம வாழ போகிற இந்த நிமிஷத்தை சந்தோஷமாக பீஸ்ஃபுல்லாக வாழணும். அது இதையும் போட்டு நம்ம அப்படியே டென்ஷன் ஆகிக்கக்கூடாது. நமக்குள்ளேயே அந்த இயலாமை வந்துடும். நம்மளால் இதெல்லாம் பண்ண முடியலையே அப்படிங்கிறதாலேயே நமக்கே என்னடா இதுன்னு வாழ்க்கை ஒரு மாதிரி வெறுப்பு தட்டிடும். அதனால் நம்மளால் முடிஞ்சதை செஞ்சுக்கிட்டு இருக்கிற லைஃப்பை ஜாலியாக சந்தோஷமாக ஓட்டுவோம். இந்த வீடியோ பற்றின ஏதாவது நிறை குறைகள் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுக்க மறக்காதீங்க. அப்போ தான் கொஞ்சம் பூஸ்டப்பாக இருக்கும் அடுத்தடுத்து வீடியோ பண்ண. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு கண்டிப்பாக வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அன்பே சிவம்.